திருநெல்வேலியில் பொருணை அருங்காட்சியகத்தை திறந்து வைக்கிறேன். பொருணை ஆற்றங்கரை நாகரிகத்தில் நுண் கற்கருவி காலம் தொடங்கி இரும்பு காலம், தொடக்க வரலாற்று காலம்னு தொடர்ச்சியாக வரலாற்று தடயங்கள் பொருணை ஆற்றங்கரை பகுதிகளில் ஏராளமாக கிடைக்குது. குறிப்பிட்டு சொல்லணும்னா சங்ககால துறைமுக நகரமான கொற்கை பற்றி சங்க இலக்கியங்களில் முழுமையாக பார்க்கலாம். தாலமி, பிளினி போன்ற அயல்நாட்டவர்களும் இது பற்றி நிறையவே எழுதியிருக்காங்க. கொற்கையில் கிடைக்கக்கூடிய முத்துக்களை பற்றி சிறப்பாக குறிப்பிடுறாங்க. அதே போல் ஆதிச்சநல்லூர், சிவகளை போன்ற இடங்களில் இரும்பு காலத்தை சார்ந்த புதைப்பிட பகுதிகளும் மக்கள் வாழ்விட பகுதிகளும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கண நூலை உலகுக்கு கொடையாக கொடுத்த ராபர்ட் கால்டுவெல் அவர்கள் 1876ஆம் ஆண்டிலேயே கொற்கையை ஆய்வு செஞ்சதோட சிறிய அளவில் அகழ் ஆய்வும் செஞ்சார்.
60 வருட நம்பிக்கை ஆனந்த் பனியன்ஸ் அண்ட் பிரீஃப்ஸ்.